இப்போ சளி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு குழந்தைக்கு எப்போவுமே நெஞ்சு சளி இருக்குது, மூக்கில் தண்ணி வடியுது, ஏதாவது ஒரு வெளியே விள ஒரு கா காற்றோட்டமாக அவன் போயிட்டு வந்துட்டான், இல்லை ஒரு குளிர்ந்த நாளில் மழை தூறல் வந்துடுச்சுன்னா உடனே இந்த குழந்தைக்கு சளி பிடிச்சிக்குது அப்படின்னா அந்த குழந்தையுடைய நோய் எதிர்ப்பாற்றல் ரொம்ப குறைவாக இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருக்க குழந்தைகளுக்கு முதல்ல வந்து அடிக்கடி இனிப்பை கொடுக்கக்கூடாது. இனிப்பு வந்து கபத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு பொருள். எந்த விதமான இந்த வெள்ளை சர்க்கரையில செய்யக்கூடிய இனிப்புகளையும் தவிர்த்தரணும். குழந்தைகள்னாலே இனிப்பு மேலே ஒரு அலாதி பிரியம் இருக்கும். அப்படி இருக்கிற அந்த குழந்தைங்களுக்கு இந்த கருப்பட்டி, பனங்கருப்பட்டியில் செய்த பண்டங்கள் கொடுக்கலாம். அதிரசம்னு செய்வாங்க, அது கருப்பட்டியில் செய்வாங்க, இல்லைன்னா வெல்லத்தில் செய்வாங்க. அது மாதிரி விஷயங்கள் கொடுக்கலாம். கோதுமை மாவில் நல்ல மோதகம் மாதிரி செய்வாங்க, இலை கொழுக்கட்டை செய்வாங்க. அந்த மாதிரி விஷயங்களை நம்ம செய்து கொடுக்கலாம். அது இப்பொழுது நிறைய கடைகள்லையும் கிடைக்குது. அந்த மாதிரி வந்து உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய அதிக எண்ணெய் பசை இல்லாத, ரொம்ப இனிப்பு இல்லாத உணவுகளை குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஒரு வீட்டுக்கு நம்ம போகிறோம், வீட்டுக்கு போகும்போது போய் நல்லா மில்க் சாக்லேட்டு, கேக்கு, ரொம்ப க்ரீம் கேக்கு அதுதான் வாங்கி போகணும்னு அவசியம் இல்லை. எந்த வீட்டுக்கு போனாலும் பழங்கள் வாங்கிட்டு போகணும். அப்போ தான் அவங்க அடுத்து வெளியே போகும்போது அவங்களும் வந்து பழங்கள் வாங்கிட்டு போவாங்க. குழந்தைகளுக்கு வந்து நல்ல பழங்களை சாப்பிடக்கூடிய ஒரு பண்பாட்டை ஏற்படுத்தணும். இந்த பழங்கள் மீதான கதைகளை வந்து நம்ம சொல்லணும். இந்த ஒரு பழம் வருவதற்கு வந்து அந்த தாவரங்கள் வந்து எவ்வளவு தன்னை தயார்படுத்தி தனக்கு வேண்டிய அத்தனை விஷயங்களையும் எடுத்து அதுக்கப்புறம் எதிர்கால சந்ததிக்காக பல விஷயங்களை மண்ணிலிருந்து எடுத்து சேமித்து ரொம்ப வண்ணத்தோட மிக ருசியாக அந்த கனியை வந்து அந்த தாவரம் படைக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப ஒரு கதை பூர்வமாக ரொம்ப ரசனையோடு அந்த குழந்தைகிட்ட சொன்னோன்னா குழந்தைங்க டக்குன்னு அதை பிடிச்சிக்குவாங்க. ஓ, இந்த வாழைப்பழம் வர்றதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுதா அந்த வாழை மரம், இந்த மாதுளம்பழம் வர்றதுக்கு இத்தனை முத்துக்களை அதுக்கு மேலே ஒரு இனிப்பை கொடுத்து எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படின்னு அந்த குழந்தை வந்து அதை கதையாக எடுத்துக்கிச்சுன்னா அது மேலே அதுக்கு ஒரு அலாதி பிரியம் வந்துடும். இன்றைக்கு வந்து ஊடகங்களில் வந்து பல பொருட்களை வந்து விநியோகம் பண்ணுறதுக்காக, விற்பனை பண்ணுவதற்காக உடல் நலத்திற்கு கேடு தரக்கூடிய சில உணவுகளை கூட ரொம்ப கவர்ச்சிகரமான விளம்பரங்கள் மூலமாக குழந்தைகளுடைய கண்கள் வழியாக, மூளைகள் வழியாக அந்த ருசியை திணித்து விடுறாங்க. நாம் அதே விஷயத்தை கொஞ்சம் நே நேரம் செலவழித்து கொஞ்சம் அக்கறைப்படுத்தி இந்த மாதிரி பழங்கள், இந்த மாதிரி கனிகள் இதெல்லாம் வந்து உன்னுடைய உடலுக்கு ரொம்ப நல்லதுப்பா, இதெல்லாம் சாப்பிட்டேன்னா நீயும் நல்ல ஒரு பெரிய கிரிக்கெட் வீரனாக வரலாம், ஒரு பெரிய கால்பந்தாட்ட வீரனாக வரலாம் அப்படிங்கிறத ஒரு கதையோடு எடுத்து சொல்லும் பொழுது அந்த குழந்தைகளும் அதை ஏற்றுக்கொண்டு, எனக்கு நான் இனிப்பு வேண்டாமா, நான் இனிமேல் மாதுளம்பழம் சாப்பிட்றேன், நான் இனிமேல் தினசரி ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எடுத்துக்கிறோம்.